ராமுவும் சோமுவும் ஊரில் பரவியிருந்த பொக்கிஷக் கதையைக் கேட்டு உற்சாகத்துடன் குகை நோக்கி பயணமானார்கள். வழியில் சந்தித்த கிழவர் இங்கே பேய்கள் உள்ளன என்று எச்சரித்த போதும் எங்களிடம் டார்ச் உள்ளது என்று துணிந்து பதிலளித்தார்கள். ஆனால் டார்ச்சில் பேட்டரி இல்லை என்பதை மறந்துவிட்டதால் இருவரும் பெருமூச்சு விட்டார்கள். இருட்டு குகைக்குள் நுழையும் போது ஒரு சலசலப்பு கேட்டு பயந்து நின்ற அவர்கள் அது ஒரு சிறிய எலி என்பதை அறிந்து பெருமிதத்துடன் சிரித்தார்கள். குகைச் சுவரில் இடது பக்கம் திரும்பு என்று யாரோ எழுதி வைத்திருந்ததைக் கண்டு திசை மாறினர். ஆனால் அது ஒரு விளையாட்டு என்பதை பிறகு புரிந்து கொண்டனர். திடீரென ஒரு மூலையில் பழைய விளக்கு ஒளிர்வதைக் கண்டு அதை எடுத்துப் பார்த்தனர். விளக்கில் பொக்கிஷம் மேலே உள்ளது என்று பொறித்திருந்ததால் மேலே பார்த்தபோது ஒரு பூனை மியாவ் என்று சத்தமிட்டது. அந்த பூனையை பின்தொடர்ந்து சென்ற அவர்கள் குகையின் உச்சியில் ஒரு பழைய மரப்பெட்டியை கண்டறிந்தனர். பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் ஒரு காகிதம் மட்டுமே இருந்தது. அதில் எழுதியிருந்தது, உண்மையான பொக்கிஷம் என்பது உங்கள் தைரியமும் நண்பர்களும் தான் என்ற வார்த்தைகளை படித்து ஆரம்பத்தில் ஏமாற்றமடைந்தாலும் விரைவில் அதன் உண்மை பொருளை புரிந்து கொண்டனர். வீடு திரும்பும் வழியில் மீண்டும் அந்த கிழவரை சந்தித்தபோது, ஆமாம், பொக்கிஷம் கிடைத்துவிட்டது என்று மகிழ்ச்சியுடன் கூறினர். இருவரும் இந்த சாகசத்தை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளும்படியாக அது முடிந்தது. இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.